بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தினமும் ஓர் ஹதீஸில் இன்று நாம் பார்க்கவிருக்கும் செய்தி, இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்களாகிய நாம் இறைவனால் படைக்கப்பட்ட எந்த ஒரு அடியார்களாக இருந்தாலும் இறைவனின் கருணையின்றி நாம் எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி பெற்றுவிட முடியாது. அவனுடைய கருணையை பெறுவதற்காகவும் அவன் தயாரித்து வைத்திருக்கும் சொர்க்கத்தை பெறுவதற்காகவும் அவன் தயாரித்து வைத்திருக்கும் நரகத்தை விட்டு நம்மை தற்காத்துக் கொள்வதற்காகவும் அழகான ஓர் வழிமுறையை இஸ்லாம் நமக்கு காட்டுகிறது. அதை சற்று செவிதாழ்த்தி கேட்டு பாருங்கள். அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கவாசிகள் யார் என்று உங்களுக்கு நான் தெரிவிக்கவா? அவர்கள் எளியவர்கள், பணிவானவர்கள். அவர்கள் அல்லாஹுவின் மேல் ஆணையிட்டு கூறினால் அல்லாஹ் அதை நிறைவேற்றுவான். நரகவாசிகள் யார் என்று உங்களுக்கு நான் தெரிவிக்கவா? அவர்கள் இரக்கமற்றவர்கள், உடல் கொழுத்தவர்கள், பெருமை அடிப்பவர்கள். அறிவிப்பவர் ஹாரிசா பின் வஹப் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி. அன்பானவர்களே, அல்லாஹ்வின் கட்டளையை நிறைவேற்றியவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கிய இந்த வாழ்க்கையை அந்த சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்திலே வாழ்ந்தவர்களுக்காகவும் அல்லாஹ் சொர்க்கத்தை தயாரித்து வைத்திருக்கிறான். அல்லாஹுடைய கட்டளையை மீறி இந்த உலகத்திலே அநியாய போக்கை கையாளுபவனுக்காக நரகத்தை அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறான். அதிலும் குறிப்பாக நல்ல குணங்களின் மூலியமாக, நம்முடைய நல் நடத்தையின் மூலியமாக அந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய நல்லதொரு வழியை நாம் கையிலே எடுக்க வேண்டும். நம்முடைய குணங்களை சீர்படுத்தி அதன் மூலியமாக சொர்க்கத்தை பெறக்கூடிய நன்மக்களாக ஆக வேண்டும். அல்லாஹ் அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது Iraivan Oruvane யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.